உலகத்துடைய வாழ்க்கையை நாங்கள் பார்க்குகிறோம், இந்த சமுதாயத்தை நாங்கள் பார்க்குகிறோம். மாற்று மதத்தவர்களை நீங்கள் விட்டுவிடுங்கள், மனிதன் என்ற ரீதியிலே அவர்களும் கை சேரப்படுகிறார்கள். மனிதன் என்ற ரீதியிலே ஈமானை சுமந்த அல்லாஹுவை நம்பிய இஸ்லாமிய பேர்களை சூட்டிக் கொண்டவர்கள் இந்த சமுதாயத்திலே செய்கின்ற அனாச்சாரங்களும் அட்டூழியங்களும் பாவங்களையும் நாங்கள் புரட்டி பார்த்தால் சமுதாயத்திலே மூன்று சாரார்கள் இருக்கிறார்கள். ஒரு சாரார் இந்த மார்க்கத்தை ஃபன்னாக எடுத்துக்கொண்டவர்கள், ஒரு சாரார் இந்த மார்க்கத்தை விளையாட்டாக எடுத்துக்கொண்டவர்கள், ஒரு சாரார் இந்த மார்க்கத்தை வீணாக எடுத்துக்கொண்டவர்கள். சமுதாயத்திலே அப்படியான ஒரு கோஷ்டியை நாங்கள் பார்க்குகிறோம். அல்லாஹ்வை மதிப்பதில்லை, அல்லாஹ்வுடைய மார்க்கத்துக்கு கண்ணியம் கொடுப்பதில்லை, அல்லாஹ்வுடைய தூதருடைய பொன்மொழிகள் எல்லாம் கால் தூசிக்கு கூட கணக்கில்லாத அளவுக்கு சமுதாயத்திலே என்ன செய்கிறார்கள்? ஃபன்னாக சில நிகழ்ச்சிகளை சில வேலைகளை சமுதாயத்திலே செய்கிறார்கள். சாதாரணமாக இந்த சமுதாயத்திலே கல்வி புகட்டக்கூடிய சாதாரண பாடசாலைகள் பாடசாலைகளை தாண்டி வரும் பொழுது இந்த சமுதாயத்திலே காணப்படுகின்ற உயர் கல்வி கூடங்கள், அந்த உயர் கல்வி கூடங்களிலே இருக்கின்ற பல்கலைக்கழகங்கள், இங்கே நடக்குகின்ற எந்த நிகழ்வுகளாக இருக்கட்டும் அன்பார்ந்தவர்களே, அது கலை நிகழ்ச்சிகளாக இருக்கட்டும், அல்லது விளையாட்டு போட்டிகளாக இருக்கட்டும், அல்லது welcome பண்ணக்கூடிய நிகழ்வுகளாக இருக்கட்டும், அல்லது நான்கு ஐந்து வருடங்களை முடித்துவிட்டு அவர்களுக்கென்று பிரியாவுடை வைக்கக்கூடிய வைபவங்களாக இருக்கட்டும், அங்கெல்லாம் நாளுக்கு நாள் இந்த நாட்டிலே இருக்கக்கூடிய மேல் படிப்பை தொடரக்கூடிய பல்கலைக்கழகங்களிலே இருக்கக்கூடிய உயர் பீடங்களிலே கல்விகளை கற்று வருகின்ற இஸ்லாமிய யுவதிகளும் இஸ்லாமிய இளைஞர்களுடைய இந்த கலை அம்சங்களை எல்லாம் நாங்கள் பார்க்கும் பொழுது ஒரு முஃமின் நிச்சயமாக கவலைப்படாமல் இருக்க முடியாது. ஒரு முஃமின் நிச்சயமாக கவலைப்படுவான். அந்த நிகழ்வுகள் எல்லாம் நாளுக்கு நாள் இவைகளெல்லாம் விளையாட்டாக, அவைகளெல்லாம் வீணாக, அவைகளெல்லாம் ஃபன்னாக இந்த சமுதாயத்திலே அரங்கேற்றப்படக்கூடிய ஒரு காட்சியை நம்ம பார்க்கிறோம். எங்கிருந்து எடுத்தார்கள்? எங்கிருந்து கொப்பி அடிக்கிறார்கள்? அல்லாஹ்வுடைய தூதர் சபித்தார்களே யூத சமுதாயம், நபிமார்களை கொண்டவர்கள், அல்லாஹ்வுடைய லானத்துக்கு ஆளானவர்கள், யூத கிறிஸ்தவ சமுதாயத்துடைய பண்பாடுகள் எங்களுடைய இஸ்லாமிய சமுதாயத்துக்குள்ளே உயர்கல்வி படிக்குகின்ற அந்த மாணவர்களுக்கு மத்தியிலே நாளுக்கு நாள் நுழைந்து வரக்கூடிய ஒரு காட்சியை நம்ம பார்க்குகிறோம். அல்லாஹ்வுடைய தூதர் எச்சரிக்கை செய்தார்கள். என்ன சொன்னார்கள்? இந்த இஸ்லாமிய சமுதாயத்தை பார்த்து, என்னுடைய சமுதாயம் முன்னால் சென்ற சமுதாயத்தை சாணுக்கு சான் முழத்துக்கு முழம் ஃபாலோ பண்ணுவார்கள்.
கொஞ்சம் கொஞ்சமாக பலவு பண்ணுவார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லுகிறார்கள், ஒரு இடும்பு பொந்திருக்கின்றது, இடும்பு பொந்துக்குள் அவர்கள் தலையை போட்டு பார்த்தால், அவர்கள் தலையை போட்டால் இவர்களும் என்ன செய்வார்கள் தெரியுமா? அதுதான் நாகரிகம், அதுதான் ஃபேஷன், அதைத்தான் உலகம் விரும்புகின்றது, அதைத்தான் மக்கள் நேசிக்கிறார்கள், அதற்குத்தான் பாராட்டுக்கள், அதற்குத்தான் லைக்குகள், அதற்குத்தான் கொமெண்ட்டுகள், அதற்குத்தான் என்ன ஷேயாக்கள் என்று இந்த சமுதாயத்திலே நினைத்துக் கொண்டு அப்படியான யூத கிறிஸ்தவ சமுதாய கலாச்சாரங்களை நாளுக்கு நாள் இந்த சமுதாயத்திலே இந்த இளைஞர்களும் இந்த யுவதிகளும் என்ன செய்கிறார்கள்? தங்களுடைய வரவேற்பு வைபவங்கள், welcome நிகழ்ச்சிகள், அது போதா குறைக்கு இந்த சமுதாயத்திலே அவர்கள் பிரியாவிடை வைபவங்களில் வரவேற்குகின்ற அவர்களை அனுப்புகின்ற காட்சிகள் நாளாந்த நானும் நீங்களும் பார்க்குகிறோம். ஆச்சரியம் என்ன தெரியுமா? இந்த சமுதாயத்தை நிர்வகிக்கின்றவர்கள் ஒரு காலத்திலே ஒரு பள்ளி தலைவராக, ஒரு காலத்திலே பாடசாலையுடைய ஆசிரியராக, ஒரு காலத்திலே ஒரு சிறந்த ஒரு தாயாக, ஒரு காலத்திலே இந்த சமுதாய துறைகளை அலங்கரித்து சமுதாயத்துக்கு முன்மாதிரியாக வர வேண்டியவர்கள் அல்லாஹ் அவர்களை கல்விக்காக வேண்டி தேர்ந்தெடுத்தார். எத்தனையோ பேர் இருக்கும் பொழுது அவர்களுக்கு ஞானத்தை கொடுப்பதற்கு, சமுதாயத்திலே ஒரு அங்கீகாரத்தை கொடுப்பதற்கு, சமுதாயம் அவர்களை மதிப்பதற்காக அல்லாஹ் அவர்களை கொண்டு போய் தேர்ந்தெடுத்து வைத்த இடம் என்ன தெரியுமா? பல்கலைக்கழகங்களும் இந்த சமுதாயத்திலே இருக்கக்கூடிய உயர் கல்வி நிலையங்களும். ஆச்சரியம் என்ன தெரியுமா அன்பார்ந்தவர்களே? அடுத்தவர்களுக்கு முன்மாதிரியாக இருந்து மாற்று மதத்தவர்களே, இளைஞர்களே, யுவதிகளே, நீங்கள் பல்கலைக்கழகங்களுக்கு ஒவ்வொரு புது வருடத்திலும் மாணவர்களை வரவேற்கின்ற நடைமுறை இருக்கின்றது. இது முற்றிலும் தவறானது. இது யூத கிறிஸ்தவ சமுதாயத்துடைய பழக்க வழக்கம். நான் ஒரு muslim, நான் ஒரு muslim இளைஞன், நான் ஒரு muslim யுவதி, என்னுடைய பண்பாடும் என்னுடைய ஒழுக்க நெறிகளும் என்னுடைய வரவேற்பும் என்னுடைய உபசரிப்பும் இஸ்லாத்துக்குள்ளே தான் இருக்கும் என்று இந்த சமுதாயத்துக்கு முன்னால் நின்று காட்டக்கூடிய இளைஞர்கள் புதிதாக பல்கலைக்கழகங்களுக்கு மாணவிகள் வரும் பொழுது அதுவும் islam சொன்ன ஆடையை அணிந்தவர்களாக, தன்னுடைய பொடியை முழுமையாக மறைத்தவர்களாக, தன்னுடைய உடம்பிலே எந்த பகுதியும் எந்த ஆணும் பார்க்கக்கூடாது என்பதை மிகவும் கச்சிதமாக ஆடை அணிந்து வரக்கூடிய இந்த மாணவிகளை தண்ணீர் அடித்து என்ன செய்கிறார்கள், வரவேற்கிறார்கள் என்றால் நம்முடைய சமுதாயம் எங்கே போய் கொண்டிருக்கின்றது? அதை பார்த்துவிட்டு ஷேர் பண்ணுகிறார்கள். அது என்ன செய்கின்றது? ஊடகங்களிலே பரவலாக போகின்றது. இன்னும் சில கல்வி நிறுவனங்களை நீங்கள் பார்க்கலாம் அன்பார்ந்தவர்களே. அவர்களை வரவேற்கும் பொழுது அல்லது கலை நிகழ்ச்சிகளின் பொழுதோ என்ன செய்வார்கள் என்றால், அவர்கள் இந்த சமுதாயத்திலே நீலம் போன்ற சில தன்மைகளை கையில் வைத்துக் கொண்டு ஆண்கள் மாறி பெண்களுக்கும் பெண்கள் மாறி ஆண்களுக்கும் நீலம் அடித்துக் கொள்ளக்கூடிய ஒரு தன்மையும் இந்த சமுதாயத்திலே பார்க்குகிறோம். ஓலவல் பரீட்சை வந்துவிட்டால் பாடசாலைகளிலே அதிபர் ஆசிரியர்கள் மாணவர்களை கூப்பிட்டு ஓலவலுக்குரிய அட்மிஷனை கொடுத்து விட்டால் துரதிருஷ்டம், அந்த நீலத்தை எடுத்து ஆண் மாணவர்களும் பெண் மாணவிகளும் அந்த வெண்மையான அந்த ஆடையில் அடித்து மகிழ்வதை போன்று இவர்கள் படித்தவர்கள், நான்கு விஷயம் தெரிந்தவர்கள், உயர்ந்த கல்விக்கூடத்திலே படிக்கிறார்கள் என்ற தன்மை கூட இல்லாமல் நீலம் அடித்து வெட்ட வழியிலே அவர்கள் ஆடிப்பாடி ஓடித் திரிவதை இன்னொரு சாரார் அதை வீடியோ எடுத்து இந்த உலகம் முழுக்க அவர்கள் பரப்புகிறார்கள் என்றால் இது எங்கட கலாச்சாரம், இதைத்தான் நாங்கள் பின்பற்றுவோம், இதுதான் எங்களுக்கு அழகாக இருக்கின்றது. கேட்டால் சொல்வார்கள், இது என்ன இது, இது ஒரு ஜஸ்ட் ஒரு fun தான், ஜஸ்ட் ஒரு fun, இது இன்றைக்கு மட்டும் தான் நடக்குது, ஒன் டே ஒரு நாள் தான் நாங்கள் நடத்துவோம், அடுத்த நாள் நாங்கள் முடிஞ்சிரும் என்று சிலர்கள் சொல்வார்கள். இன்னும் சிலர் சிலர்கள் என்ன தெரியுமா சொல்வார்கள், அன்பார்ந்தவர்களே, இந்த மாதிரி இடங்களுக்கு வந்தா இதெல்லாம் சகஜமப்பா, இந்த மாதிரி இடங்களுக்கு இந்த நாட்டில் நம்ம கல்வி படிக்கிறதுக்கு வந்தா இப்படியான வேலைகளை நம்ம செய்யாட்டி எங்களை எல்லாம் யாரும் மதிக்க மாட்டார்கள், எங்களை எல்லாம் யாரும் கணக்கெடுக்க மாட்டார்கள். ஒரு மூலையிலே ஒரு இஸ்லாமிய மாணவி தன்னுடைய ஆடையோடு குந்திக் கொண்டிருப்பதை அடுத்தவர்கள் கேலியாக பார்ப்பார்கள். ஒரு இஸ்லாமிய இளைஞன் இது மாதிரியான நிகழ்வுகளுக்கு அழைக்கப்பட்டு அதிலே கலந்து கொள்ளாவிட்டால் சமுதாயத்திலே அந்த பல்கலைக்கழகத்திலே உயர் கல்வி பீடத்திலே ஒதுக்கப்படுகிறான். ஆகவே இவைகளை பற்றி நாங்கள் பெரிசாக அலட்ட தேவையில்லை. வந்தோமா செஞ்சோமா என்று நாங்கள் என்ன செய்ய வேண்டும், முடித்து விட்டு எங்களுடைய பாட்டில் நாங்கள் போய்கொண்டிருக்க வேண்டும். இதெல்லாம் நீங்க பெரிசாக பார்க்காதீங்க, கொத்துபா உரைகளில் நீங்க இதை சொல்லாதீங்க, பொது மேடைகள்ல இதை பத்தி நீங்க பேசாதீங்க, மீடியாக்கள்ல இதற்கு எதிராக பிரச்சாரம் செய்யாதீங்க. இவைகளை கண்டுகொள்ளாமல் இருப்பதுதான் புத்திசாலித்தனம் என்று சொல்லும் அளவுக்கு இந்த சமுதாயத்தில் மக்கள் வந்திருக்கிறார்கள். இதையும் தாண்டி அன்பார்ந்தவர்களே, இதையும் தாண்டி என்ன சொல்கிறார்கள், எங்கட சுதந்திரம், எங்கட சுதந்திரத்தை நீங்க ஏன் தலையிடுறீங்க, நாங்க வேண்டியது செய்வோம், நாங்க ஜோகட் தீத்துவோம், நாங்க பலூன் உடைப்போம், நாங்கள் தண்ணீர் பருக்குவோம், நாங்கள் நீலம் அடிப்போம், நாங்க எங்கட சுதந்திரம் இது, எங்கட சுதந்திரத்தை கெடுக்கிறதுக்கு எவங்களுக்கும் யாருக்கும் ஏலா என்று வக்காலத்து வாங்கக்கூடிய அண்ணன் தம்பிகளும் இந்த சமுதாயத்திலே இருக்கிறார்கள். உங்களுக்கு ஃபன்னா இருக்குதா? உங்களுக்கு விளையாட்டு இருக்குதா?
அல்லாஹ் வேதத்தில் சொல்லியுள்ளான் ஒரு பெண்மணி எப்படி இருக்க வேண்டும் என்று. அல்லாஹ்வுடைய தூதர் மகரம் இல்லாத ஆண்களுக்கு முன்னால் ஒரு ஆண் மகன் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்ற முறையை சொல்லியிருக்கிறார். ஒரு மகரம் இல்லாத ஒரு பெண்மணிக்கு முன்னால் ஒரு ஆண்மகன் எப்படி நடந்து கொள்ள வேண்டுமோ அதே போன்று மகரம் இல்லாத ஒரு பெண்மணி ஒரு ஆணுக்கு முன்னால் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்பதை சொல்லியிருக்கிறார். முற்று முழுதாக இஸ்லாத்திலே வெட்கம் கொண்டிருக்கின்றது. இயற்கையாகவே அல்லாஹ் பெண்களுக்கு அந்த வெட்கத்தை கொடுத்திருக்கிறார். யூத கிறிஸ்தவ சமுதாயங்களில் அந்த வெட்கத்தை எடுப்பதற்குத்தான் இப்படியான விழாக்கள், இப்படியான fun நிகழ்வுகள், இப்படியான விளையாட்டுக்கள். அவங்களிடத்திலே வெட்கம் வரக்கூடாது. ஒரு மகரம் இல்லாத ஒரு ஆண் மகனும் மகரம் இல்லாத ஒரு பெண்மணியும் ஒரே பெஞ்சில் இருந்து ஒன்றாக படிக்க வேண்டும், ஒன்றாக சாப்பிட வேண்டும், சாப்பாட்டை தீர்த்த வேண்டும். விளையாட்டு வந்தால் அவருடைய தோளுக்கு மேலால் கையை வைத்து அவருக்கு பின்னால் ஓட வேண்டும். அது யூத கிறிஸ்தவ சமுதாயத்துடைய கலாச்சாரம். ஆனால் இஸ்லாமிய கலாச்சாரம் அல்ல. இதெல்லாம் fun என்று சொல்கிறார்களே. திருமறை அல் Quran இலே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அதை கேட்கிறான். எப்படி கேட்கிறான் தெரியுமா? வல இன் சஅல்தஹும் லயகூலுன்னுல் லயகூலுன்ன, அவங்கள்ட்ட இதை பத்தி கேட்டா விளையாட்டுன்னு சொன்னாங்களே, அதையே அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். காலு இன்னமா இன்னமா குன்னா நஹூனு வ நல்அப். நம்ம ஜஸ்ட் ஒரு ஃபன்னுக்கு நம்ம இந்த வேலைகளை செய்றோம், செஞ்சாச்சு முடிஞ்சாச்சு, நம்ம ஊருக்கு போயா செய்ய போறோம், இதை நம்ம பிரச்சாரம் பண்ண போறோமா, இங்கிருந்தாச்சு செஞ்சு முடிஞ்சாச்சு, ஊர்ல யாருக்கும் தெரியாது என்று அவர்கள் சொல்வார்கள். அல்லாஹ் கேட்கிறான், அபில்லாஹி வ ஆயாத்திஹி வ ரசூலிஹி குன்தும் தஸ்தஹ்சியூன். அல்லாஹ்வுடைய வேத வசனங்களும் அல்லாஹ்வுடைய தூதருடைய பொன்மொழிகளையுமா நீங்கள் பரிகாசிக்கின்றீர்கள், நீங்கள் ஏளனமாக பார்க்கின்றீர்கள். ஒரு சட்டம் சொல்லப்பட்டிருக்கின்றது, ஒரு கலாச்சாரம் தந்திருக்கின்றது, ஒரு கலாச்சாரத்தை அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய தூதரும் தந்திருக்கிறான். இது ஆகுமானது, இது ஆகுமற்றது, இது ஹலாலானது, இது ஹராமானது என்று உனக்கு சொல்லப்பட்டிருக்கும் பொழுது நீ அதை செய்து கொண்டே இது விளையாட்டு என்று சொல்கிறாய், நீ செய்து கொண்டே இது fun என்று சொல்கிறாய், அதை செய்துவிட்டு அதை மூடி மறப்பதற்காக வேண்டி காரணங்கள் சொல்கிறாய். அல்லாஹ்வுடைய வேதத்தை பரிகாசிக்கிறியா, அல்லாஹ்வுடைய தூதருடைய பொன்மொழிகளை பரிகாசிக்கிறியா என்பதாக திருமறை அல் Quran இலே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எம்ம பார்த்து கேட்கிறா. ஃபன்னுக்கு செய்றவங்க, ஃபன்னுக்காக மார்க்கத்தை விளையாட்டாக யாரெல்லாம் எடுத்துக்கொண்டார்களோ, மார்க்கத்துக்கு இந்த இடங்களில் யாரெல்லாம் முக்கியத்துவம் கொடுக்காமல் சமுதாயத்திலே கலை கலாச்சார அம்சங்களை யாரெல்லாம் செய்கிறார்களோ, அல்லாஹ் சொல்கிறான், அல்லாஹ்வை அவர்கள் பரிகாசிக்கிறார்கள், அல்லாஹ்வுடைய தூதரை பரிகாசிக்கிறார்கள் என்பதாக திருமறை அல் Quran இலே சொல்கிறான். இவர்களை பற்றி நான் பின்னால லாஸ்ட்டுக்கு ஒரு செய்தி சொல்வேன். இவர்களெல்லாம் நாளை மறுமையில் என்ன சொல்வார்கள்? கையை கடிச்சு கொள்வாங்க. கையை எடுத்து ஃபன்னுக்காக இந்த பூமியிலே அல்லாஹ்வையும் ரசூலையும் மறந்து இந்த உலகத்தில் அவர்கள் ஃபன்னுக்காக செய்தார்களே வேலைகளை, நாளைக்கு மறுமையிலே அல்லாஹ்வுடைய சன்னிதானத்திலே கொண்டு நிறுத்தாட்டப்படுவார்கள். கைகளை எல்லாம் கடிச்சு கொள்வார்கள். சொல்வார்கள் என்ன தெரியுமா? நான் முகம்மது நபியை ஃபாலோ பண்ண வேண்டியிருந்துச்சே, முகம்மது நபி சொன்ன செய்திகளை என்னுடைய வரவேற்புரையில கொண்டு வர வேண்டிச்சே, முகம்மது நபி சொன்ன செய்திகளை அவர்களை வழி அனுப்பும் போது அவர்களுக்கு நடந்த அந்த விழாக்களை நான் கொண்டு வர வேண்டியிருச்சே என்று சொல்லி இவர்கள் நாளை மறுமையிலே என்ன செய்வார்களாம்? கை சேரப்படுவார்களாம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சூரா ஃபுர்கான் இருபத்தி ஒன்பதாவது வசனத்திலே சொல்கிறார், யா வைலதா, எனக்கு ஏற்பட்ட கை சேதமே, லம் அத்தஹிது ஃபுலாலன் ஹலீலா, இன்னென்ன மனிதர்களை நண்பர்களாக எடுத்திருக்கின்றே, சாலிகான பண்புள்ள அல்லாஹ்வுடைய வேத வசனங்களை மதிக்குகின்ற ஈமான் உள்ள வெக்கம் உள்ள தன்மானம் உள்ள islam தான் என்னுடைய மார்க்கம் என்று சொல்லக்கூடியவர்கள் ஏராளமானவர்கள் இருந்தார்கள். அவர்கள் எல்லாம் இந்த ஃப்ரெண்ட் அல்ல. நான் யாரை எடுத்தேன் தெரியுமா? மார்க்கத்தை கேலி பண்ணக்கூடியவர்களை, மார்க்கத்தை டேமேஜ் பண்ணக்கூடியவர்களை நான் நண்பனாக எடுத்தேனே என்று சொல்லி நாளை மறுமையிலே அல்லாஹ்வுடைய சன்னிதானத்திலே கை சேதப்படுவார்கள் என்பதாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லி காட்டுகிறார்.